Hello friends, welcome to Chettinadu Ammani Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. அன்னைக்கு காலையில் நம்மளுடைய நிலைவாசல்லேருந்து நான் வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். நான் எப்படியெல்லாம் பூஜைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்மளுடைய நிலைவாசல் எப்போதுமே இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் எப்போதுமே லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கவும் பொன் பொருள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சேரணும் அப்படின்னாவே வந்து நம்மளுடைய நிலைவாசலை எப்போதும் தெய்வீகமாக வச்சுக்கணுங்க. அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எல்லா பெண்களும் சரி, வெள்ளி செவ்வாய் 2 நாளுமே நம்ம இது மாதிரி செய்யலாம். வேலைக்கு போகிற பெண்களால் தொடர்ந்து செய்ய முடியாது அப்படின்னா அன்னைக்கு நேரத்திலே எந்திரிச்சு இது மாதிரி நம்மளுடைய நிலைவாசலை ரொம்ப வந்து தெய்வம் கலந்த ஒரு தெய்வ கடாட்சமாக நம்ம வச்சுக்கலாம். இந்த தெய்வம் கலந்த தெய்வ கடாட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த நிலைவாசலை பார்க்குறப்பவே அந்த நிலைவாசலில் தெய்வம் குடியிருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியணும். அந்த மாதிரி வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்னுடைய நிலைவாசல் பார்த்திங்கன்னா எப்போதுமே நான் வந்து அந்த நிலைவாசலை நான் காட்டிகிட்டே தான் இருப்பேன். நம்மளுடைய பூஜை அறைக்கு நாம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நிலைவாசலுக்கும் நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இங்கேயிலிருந்து தான் நம்மளுடைய வாழ்வாதாரம்ங்கிறதே தொடங்க ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்போ இந்த நிலைவாசல் தான் நம்மளுக்கு நம்மளுடைய இன்பம் துன்பம் கஷ்டம் பொன் பொருள் ஆரோக்கியம் அத்தனை செல்வங்களையும் 16 செல்வங்களையும் அள்ளி கொடுக்கறது இந்த நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலை நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமாகவும் மங்களகரமாகவும் வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எனக்கு வந்து அதில் வந்து அதீத நம்பிக்கையும் கூட இருக்குது. அதனால தான் நான் எப்போதுமே இந்த நிலைவாசலுக்கு வந்து நான் பூஜை பண்ணுவேன். அதை உங்களுக்கு நான் வீடியோஸாகவே கொடுத்துட்டே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அந்த டயத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பூஜைகள் செஞ்சுக்குவேன். ஒரு நாள் ரொம்ப சிம்பிளாக செய்வேன். ஒரு நாள் நான் வந்து அதிகமாக நம்மளுக்கு அன்னைக்கிட்டு வந்து நிலைவாசல் பூஜை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிற நாள் மட்டும் நல்லா வந்து கொஞ்சம் இன்னுமே நல்லா கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொஞ்சம் நேரம் எடுத்து ரொம்ப பொறுமையாக வந்து அந்த பூஜையை நான் வந்து செய்வேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சிட்டு நல்லா அன்னைக்குன்னு வந்து வரலட்சுமி நோன்பு வேறு இல்லையா, அதனால் வந்து நல்லா ஃபஸ்ட்டு முதல் நாளே வந்து நிலைவாசலெல்லாம் வந்து நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சாச்சு. அதில் கட்டியிருந்த பழைய மா இலை வேப்ப இலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஏற்கனவே வச்சுருந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே நீட்டாக வந்து பன்னீரில் தொடச்சி விட்டாச்சு. இப்போ காலையில் வந்து நம்ம பூஜையை வந்து தொடங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசல் பூஜை முடிச்சுட்டு தான் நான் வந்து லட்சுமி தாயாருக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். அது வந்து அடுத்த பதிவாக நான் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு நிலைவாசலில் வந்து விநாயகருக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு முன்னாடியும் நல்லா வந்து மஞ்சள் ரெண்டு பக்கமும் பூசி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வந்து குங்குமம் வச்சு விட்டுட்டு மாக்கோலமும் நான் வந்து போட்டுக்கிறேன். ரொம்ப முக்கியமான நாளில் வந்து இந்த மாக்கோலம் போடுறது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கிட்டு வெள்ளிக்கிழமைனால தாமரைப்பூ கோலம் போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் தான் நான் வந்து போட்டேன். இப்போ இத்தனை வேலைகள் நம்மளுடைய நிலைவாசலில் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது செய்யுங்க. காலையில் செஞ்சாவே போதும். ஈவினிங் வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டாவே வந்து போதுமானது. அதனால் காலையிலே நல்ல மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டுருங்க. பெரும்பாலும் நம்ம வந்து கோலப்படியில் தான் வந்து கோலம் போடுவோம் இல்லையா? அன்னைக்கு வந்து நம்ம அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நான் அன்னைக்கு வந்து அரிசி மாவில் தான் கோலம் போட்டிருந்தேன். இப்போ நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சண்டைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இருக்காது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டே போகிறது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிம்மதி வந்து இருக்காது. இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து ஒரு புரியாத ஒரு புதிராகவே வந்து கஷ்டங்கள் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நாம் கொஞ்சம் வந்து சுதாரிச்சுக்கணும். அது எப்படி அப்படின்னா, ஏதோ நமக்கு ஒரு கெட்ட நேரம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுறதா அந்த மாதிரி சில கஷ்டங்கள் வந்து நம்மளுக்கு வரும். அதை நம்ம வந்து முயன்ற அளவுக்கு நம்ம வந்து அந்த கஷ்டங்களை வந்து நம்ம வந்து போகக்கூடிய மாதிரி நாம் சில பூஜைகள்லாம் நம்ம செய்யலாம். அப்படி கஷ்டம் வரக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கெட்டதும் வரக்கூடியது இந்த நிலைவாசல் தான். அதே போல் நம்மளுக்கு வந்து நல்லதும் நடக்கணும் அப்படின்னா இந்த நிலைவாசல் தான். வாஸ்து தேவதைகள் குலதெய்வம் வாழக்கூடிய இடமும் இந்த வாசல் தான். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடு எப்போதும் சந்தோஷமாக இருந்தால் தான் நிலைவாசலில் வந்து தெய்வங்கள் வாழ்வதாக அர்த்தம். அதனால தான் வந்து வீட்டில் வந்து எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டதை வந்து யாரும் அடிக்கடி பேசக்கூடாது, நெகட்டிவ் தாட்ஸை வந்து அடிக்கடி யோசிக்கக்கூடாது, நெகட்டிவ் பேச்சுக்களை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வீட்டில் வந்து கஷ்டங்களோ இல்லை வந்து ஒரு மாதிரி மன நிம்மதி இல்லாமல் இருந்தாவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலை வாசலில் வந்து தெய்வங்கள் வந்து வசிக்கலை அப்படின்னு தான் ஒரு அர்த்தமாக சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப நிம்மதிக்கு வந்து நிலைவாசலில் வந்து எப்போதுமே நாம் வந்து இந்த மாதிரி மங்களகரமாக வச்சுக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏன் அடிக்கடி வந்து இந்த நிலைவாசலையே நான் வந்து உங்களுக்கு வீடியோஸை காட்டுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து நிலைவாசல் பூஜை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி நம்மளுடைய பூஜை அறையில் போய் நம்ம பூஜை பண்ணுறதை விட இந்த நிலைவாசலில் பூஜை பண்ணுறதா நம்மளுடைய வாழ்வாதாரம் மேம்படும் அப்படிங்கிறது என்னோட அதீத நம்பிக்கை. அதுதான் உண்மையும் கூட. அதனால தான் எப்போதுமே வந்து நிலைவாசலில் வந்து ஒரு கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து நிலைவாசலுக்கு கொடுப்பாங்க. அதனால தான் வந்து ரொம்ப மங்களகரமான பொருட்களெல்லாம் நிலைவாசலில் கட்ட சொல்லுவாங்க.
நம்மளுடைய வீட்டில் வந்து நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசலில் வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்துறதுக்கு நாம் இது மாதிரி பூஜைகளை நம்ம செஞ்சிட்டே இருக்கணும். அது பார்த்திங்கன்னா இப்போது குலதெய்வ கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த பிடிமண்ணை கூட நிலைவாசலில் தான் கட்ட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எதாக இருந்தாலும் இந்த நிலைவாசலே நிலையாக அதை வந்து நிறுத்தி வைக்கப்படும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. அதனால தான் அந்த கோவிலில் எடுத்துகிட்டு வர்ற அந்த நம்மளுடைய குலதெய்வ மண்ணை கூட தான் நிலைவாசலில் வந்து கட்டணும் அப்படிங்கிறத ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுவாங்க. இந்த நிலைவாசலை நாம் வந்து அழகாக இந்த மாதிரி நல்லா மங்களகரமாக நாம் வந்து நல்லா நீட்டாக தொடச்சி சுத்தம் பண்ணி இது மாதிரி மங்கள பொருட்கள் எல்லாம் கட்டி நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கும் போது அப்போது நாம் அந்த வேலைகள் செய்யும் போதே நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து 27 முறை வந்து உச்சரித்து குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைக்கலாம். இப்போ என்னோட குலதெய்வத்துடைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த நிலைவாசல்லையே அந்த நிலை கதவுல வந்து நான் எழுதியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நான் எப்போதுமே வந்து அந்த நிலை கதவுல என்னுடைய குலதெய்வ பேரை வந்து மஞ்சளில் எழுதி மஞ்சள் குங்குமம் வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் கூட, என்னோட தெய்வம் வந்து இங்கேயே இருக்கிறாங்க அப்படின்னு. நான் இப்போ அவங்கள கூப்பிட்டு என்னோடய வீட்டில் வந்து நிலையாக நிறுத்தி வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் செய்யலாம். அதாவது உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரை வந்து உங்களுடைய நிலைவாசலில் மஞ்சளில் வந்து அழகாக எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் எப்போதும் போல் தீபதூபம் காட்டலாம். இல்லை அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பிடிமணி எடுத்துகிட்டு வந்து கூட இது மாதிரி ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்ம வந்து நிலைவாசலுக்கு முன்னாடி வைக்கலாம். சில பேர் கேட்பாங்க, அதாவது பிடிமண்ணை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. வேறு கோவிலுக்கு போயிட்டு தான் அங்கேருந்து வந்து ஒரு பொருளை கூட எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து தெய்வங்களுடைய சொத்து, அதை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் இருக்குது. அதனால் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து குலதெய்வம், நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் நம்ம கூட தான் இருப்பாங்க இல்லையா? அதனால நம்மளுடைய குல தெய்வ கோவிலிருந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ள கமெண்ட்ஸ் எப்படி அப்படின்னா, குலதெய்வ கோயிலில் வந்து மண்ணே கிடையாது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சுற்றி வந்து காங்கிரீட்டு தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரோடு தான் இருக்குது, ஒரு துளி கூட கோவிலுக்குள்ளே மண்ணே இல்லை அப்படின்னு. இந்த மண்ணே இல்லை அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி தண்ணி வந்து ஊற்றும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக எல்லா கோவில்லையுமே மண் இருக்கும், அந்த இடத்துல இல்லாமல் இருக்காது. அதுக்காக பிடி மண்ணுனா நம்ம கை நிறைய தான் பிடிக்கணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் இருந்தாலும் போதும். ஒரு பிஞ்சு மண் இருந்தால் கூட போதும், அது குலதெய்வத்தோட மண்ணு தான். அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அவங்களுடைய அந்த உடம்புலேருந்து வழியக்கூடிய அந்த தண்ணி வந்து அப்படியே விழுகிற இடத்துல கூட நம்ம வந்து ஒரு பிஞ்சு மண்ணை எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஏலக்காய் இதெல்லாம் வச்சு நாம் கட்டி நம்மளுடைய நிலைவாசலில் முன்னாடி வந்து அப்படியே தொங்க விடலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்களேன். இப்போ சில நிறைய சிஸ்டர் வந்து சொல்கிறீங்க, அக்கா வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குது, நிம்மதி இல்லை, ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு, பண கஷ்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வருது. நானும் உங்கள் கூடவே தான் வந்து உங்கள் கூடவே நானும் தொடர்ந்து வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வரும்போது யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து அவங்களுடைய கஷ்டத்தை சொல்கிற மாதிரியும் என்னோடய கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்கிற மாதிரியும் நம்மளுக்குள்ளே ஒரு தொடர்பு வந்துருச்சு இல்லையா? இப்படி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எதாக இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகிறத நீங்கள் வந்து கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி உங்களால் வந்து அந்த மண் வந்து எடுக்க முடியல, கொஞ்சம் கூட அங்கேயுமே மண்ணே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, குலதெய்வத்தை, நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் இங்கேருந்து குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு நெல், பச்சரிசி நெல்லாக கிடச்சா இன்னுமே ரொம்ப சிறப்பு. அந்த நெல்லை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் அதை ஒரு மஞ்சள் துணியில் வச்சு முடிச்சா கட்டி குலதெய்வத்துடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த முடிச்சை வந்து நிலைவாசலில் வந்து கொண்டாந்து கட்டிடுங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுடைய பாதத்தில், இப்போ பெண் தெய்வமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அம்பாளுடைய பாதத்தில் வைக்கலாம், ஆண் தெய்வமாக இருந்தாலும் அவங்களுடைய பாதத்தில் வச்சுட்டு அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழமும் சேர்த்து வச்சு நல்லா வழிபட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து கோவிலேருந்து வரும்போது அந்த முடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு வரலாம். அது கூடவே நம்ம தெய்வமும் நம்மளுடைய குலதெய்வமும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதை கொண்டாந்து நம்மளுடைய நிலைவாசலில் கட்டலாம். இப்படியும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிலைவாசலை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக வந்து அலங்காரம் பண்ணி குலதெய்வத்துடைய பேரை எழுதி இது மாதிரி வாசலில் வந்து மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் வச்சு முன்னாடி நீங்கள் துளசி மாடம் வச்சுருந்தீங்கன்னா துளசி மாடத்துக்கும் இது மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பச்சரிசி மாவுலேயோ இல்லை கோலப்பொடியிலையோ நீங்கள் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. பச்சரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கோலப்பொடியிலையும் நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்களும் இது மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக தீபதூபம் காட்டுங்க. அந்த தீபதூபம் காட்டையில் நாம் வந்து நிலைவாசலுக்கும் கண்டிப்பாக மேலே நம்மளுடைய குலதெய்வத்துடைய பேர் எழுதியிருக்கிறோம், இல்லை அப்படின்னா அந்த முடிச்சு கட்டியிருக்கோம் அப்படின்னா அதுக்கும் வாரம் வாரம் வெள்ளி செவ்வாய் நாட்களில் காட்டணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தினமுமே வந்து கோலம் போட்டு தீபம் ஏற்றுவேன். ஈவினிங் டைம் மாட விளக்கு ஏற்றுவேன். அப்படி நான் செய்யும்போது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம கண்ணுக்கே தெரியும் அந்த இடத்துல தெய்வம் இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய குல தெய்வத்தை நிறுத்தக்கூடிய ஒரு இடம் வந்து நம்மளுடைய நிலைவாசல் தான். அதனால ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களும் இந்த மாதிரி பூஜைகளை தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டே வாங்க.
இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் காலையிலே பார்த்தீங்கன்னா நேரத்திலே அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பெண்கள் காலையில் உங்களால் எந்திரிச்சு நீங்கள் வந்து செய்ய முடியல அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் வீட்டில் தானே இருக்கோம், பொறுமையாக நம்ம வந்து பூஜை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எல்லோரும் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்செல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப பொறுமையாக ஒரு 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நம்ம வந்து தொடர்ந்து செய்யலாம். இல்லை அப்படின்னா அந்த சுக்கிர டைம் சொல்லுவோம்ல, அந்த டயத்தில் கூட இந்த பூஜைகளை வந்து நம்ம செய்யலாம். உண்மையாலுமே செஞ்சு பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் உணர்வீங்க. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து நிலைவாசல் ரெண்டு பக்கமும் பாவை விளக்கு ஏற்றினேன். இந்த பாவை விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இன்றைக்கி வந்து பாவை விளக்கில் அகல் விளக்கு வச்சு ஏற்றுவேன். எப்போதுமே பாவை விளக்கு நம்ம நேரடியாக ஏற்றாமல் அதில் வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்றுறோம் அப்படின்னா அது இன்னுமே சிறப்பு. அதனால் வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்றிட்டு ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் பூ வச்சு அட்சதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே நீர் லாவி அப்படியே திஷ்டியும் எடுத்தாச்சு. திஷ்டி கண் திஷ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டு ரெண்டு பக்கம் வச்சுட்டேன். இந்த எலுமிச்சம்பழம் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வந்து அந்த இடத்துல வச்சுக்கலாம். கோலம் போடையில் எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மறுநாள் நம்ம தொடச்செல்லாம் சுத்தம் பண்ணுவோம்ல, தொடச்சிட்டு திரும்ப அதே இடத்துல அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. ஒரு வாரம் வச்சதுக்கப்புறம் திரும்ப அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் நம்மளுடைய வீட்டுக்கு வெளியில் வாசலில் அல்லது முச்சந்தியில் நம்ம வந்து போட்டுடலாம். இப்படி நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்படி நாம் ஒவ்வொரு பூஜைகளும் நாம் செய்யும்போது நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், செல்வ செழிப்பு நிறைஞ்சு இருக்கும், பண கஷ்டங்கள் தீரும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாரும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.